Raja Jai Jai Yesu Raja Jai Jai Yesu Raja Jai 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 Jai. Rajathi Rajave வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க வாழ்க, ராஜாதி ராஜாவே வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க வாழ்க. இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா ஜெய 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 ஜெய. பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார். பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார். பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார். பரலோக வாழ்வை நமக்கு தருவார். ராஜாதி ராஜாதி ராஜாவே வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க வாழ்க, ராஜாதி ராஜாவே வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க வாழ்க. இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா, இயேசு ராஜா ஜெய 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 ஜெய. உமக்கென்று நான் சீடனானே, இருபுறம் கருக்குள்ள பட்டயத்துடனே. எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். உமக்கென்று நான் சீடனானே, உமக்கென்று நான் சீடனானே, இருபுறம் கருக்குள்ள பட்டயத்துடன். ராஜாதி ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க வாழ்க, ராஜாதி ராஜாவே வாழ்க வாழ்க வாழ்க. இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா ஜெய ஜெய, இயேசு ராஜா, இயேசு ராஜா ஜெய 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 ஜெய. பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார். எல்லோரும் சேர்ந்து ரத்தம் மறுபடியும் பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார். பரலோக வாழ்வை எனக்கு தருவார். ராஜாதி ராஜாதி ராஜாவே வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க, Rajathi Rajave வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க. இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா. J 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 J. எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். உமக்கென்று நான் சீடனானே, இருபுறம் கருக்குள்ள பட்டயத்துடனே. உமக்கென்று நான் சீடனானே. மறுபடியும் சொல்லுவோமா? உமக்கென்று நான் சீடனானே,
உமக்கென்று நான் சீடனானேன்.
இருபுறம் கருக்குள்ள பட்டயத்துடன். ராஜாதி ராஜாதி ராஜாவே வாழ்க வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க வாழ்க, ராஜாதி ராஜாவே வாழ்க
வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க.
வாழ்க. இயேசு ராஜா ஜே ஜே, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, J J J J J J J J J.
J J J J J J J J J.
ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க சொன்னா சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா வாழ்கன்னு சொன்னா? ஹல்லேலூயா. நம்ம வாழ்கன்னு சொன்னா அவர் வாழ்ந்துருவாரா? அப்படி இல்லை. நம்ம சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவர் வாழதான் போறாரு. நம்ம தான் என்ன ஆகும்னு தெரியாது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை வாழ்கன்னு சொல்றதுக்கு நம்மளை தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் இதுல ஒரு பெரிய காரியமே. ஹல்லேலூயா. அவர் நினைச்சா அந்த கல்லு என்ன வாழ்கன்னு சொல்லுன்னு சொன்னா அது கல்லு சொல்லும். இந்த கட்டடம் சொல்லு அப்படின்னு சொன்னா சொல்லும். அவர் நினைச்சா எதுனாலும் சொல்லும். ஆனா உங்களை முன்குறித்து இந்த சபைக்கு வர வச்சிருக்கிறாருன்னா உங்க வாயை திறக்க முடியாதான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. வாய் திறந்தாதான் கதவு திறக்கும். எங்கெல்லாம் கதவு அடைபட்டிருக்கோ உங்க வாய் திறக்கிறத வச்சுதான் உங்க கதவு என்ன பண்ணும்? திறக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அதனால வாய் திறக்கணும். வாய் திறக்காம கதவு திறக்கல திறக்கலன்னா கதவு திறக்காது. ஆனால் அப்படி பண்ற ஆண்டவரும் கிடையாது. நம்ம நீங்க அமைதியா இருந்தாலும் உங்களுக்கு உரிய காரியங்களை ஆண்டவர் செஞ்சுட்டு தான் இருப்பாரு. ஏன்னா அவர் அன்புள்ளவர். நம்ம அன்பில்லாதவர்களா இருக்கலாம். நம்ம நன்றி செலுத்த இந்த சர்ச்சுக்கு வராமல் இருந்திருக்கலாம். கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்த வராமல் இருந்திருக்கலாம். நம்ம எப்பவுமே ஒன்னு எதிர்பார்த்து தான் வர்றோம். கர்த்தர் கொடுத்ததற்கு நன்றி செலுத்தும் விதமா வந்தோம்னு வைங்களேன், யாரும் அமைதியா இருக்க மாட்டோம்.
எதையா ஒன்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து வரக்கூடாது. கர்த்தர் இதுவரைக்கும் செஞ்சதுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக நம்ம வரும் பொழுது கர்த்தர் வந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அல்லேலூயா. எத்தனை பேர் அல்லேலூயா சொல்ல முடியும்? ஆமென். நம்ம எல்லோரும் சேர்ந்து மறுபடியும் சொல்லலாம். பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார். சொல்லுங்களேன். பரலோக வாழ்வை எனக்கு தருவார். சொல்லுங்க, பாடலாமா? பாவ மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார்,
மன்னிப்புக்கு ரத்தம் சிந்தினார்.
பரலோக வாழ்வை எனக்கு தருவார். ராஜாதி ராஜாதி ராஜாவே வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க, ராஜாதி ராஜாவே வாழ்க, வாழ்க. இயேசு ராஜா ஜே ஜே, இயேசு ராஜா ஜே ஜே, இயேசு ராஜா, இயேசு ராஜா J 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 J. ராஜாதி ராஜாவே வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க, வாழ்க. ராஜாதி ராஜாவே வாழ்க,
வாழ்க, கர்த்தாதி கர்த்தாவே வாழ்க,
வாழ்க. இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா J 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 J. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இன்னொரு பாடலை.